அலுவலகத்தின் வார இறுதி விடுமுறைக்கு முந்தைய நாள் அது. விமலின் முக்கியமான டெண்டர் ப்ராஜெக்ட் தொடர்பான ஒரு ஃபைல், டெண்டர் ப்ராஜெக்ட் ஃபைல் அவசரமாக தேவைப்பட்டது. அந்த ஃபைல் மிகவும் இரகசியமானது. விமல் அதிகாலையில் அலுவலகம் வந்து அந்த ஃபைலை சரிபார்த்துவிட்டு தன் கேபினுக்குள் பத்திரமாக வைத்திருக்க முடிவு செய்தார். விமலின் வழக்கம் முக்கிய ஆவணங்களை தன் லேப்டாப்பின் பின்னால் ஒரு ரகசிய இடத்தில் வைப்பது. விமல் தனக்குள்ளே, இந்த ஃபைல் ரொம்ப முக்கியம், யாரும் இதை தொடக்கூடாது, இந்த ரகசிய இடம்தான் சேஃப் என்று நினைத்து ஃபைலை லேப்டாப்பின் பின்னால் ஒளித்து வைத்தார். நிஷா சற்று தாமதமாக அலுவலகம் வந்தாள். அவள் வந்தவுடன் விமல் ஏதோ முக்கியமான ஆவணத்தை ஒளித்து வைத்திருக்கிறார் என்று கவனித்தாள். நிஷா விமலின் ரகசியத்தை கண்டுபிடித்து அந்த ஆவணத்தை இன்னும் பத்திரமாக வைக்க வேண்டும் என்று சுட்டித்தனமாக முடிவு செய்தாள். நிஷா தனக்குள்ளே, ஹே பேபி, இந்த ஃபைலை ஆபீஸ்ல ஏன் ஒளிச்சு வச்சிருக்காரு? நான் என் பேபியோட ரகசியத்தை பாதுகாக்கிறேன் என்று நினைத்தவள் விமலின் கேபினுக்குள் சத்தம் போடாமல் சென்றாள். விமலின் லேப்டாப் பின்னால் ஃபைல் இருப்பதை நிஷா கண்டாள். அவள் அந்த ஃபைலை எடுத்து விமலின் ரகசிய இடத்தைப் போலவே இன்னும் ஒரு ரகசிய இடத்தில் வைக்க முடிவு செய்தாள். நிஷாவின் ரகசிய இடம் விமலின் பெஸ்ட் பாஸ் காபி கோப்பைக்கு அடியில் ஒரு துணியால் மூடி வைத்திருந்தாள். நிஷா அந்த கோப்பையின் மீது ஒரு சின்ன ஸ்டிக்கர் ஒட்டி வைத்தாள். இந்த கோப்பையில சுட்டியின் லவ் இருக்கு. நிஷா விமலின் ரகசிய ஃபைலை எடுத்து தன் ரகசிய இடத்தில் வைத்துவிட்டு புன்னகையுடன் தன் மேஜைக்கு திரும்பினாள். சரியாக மதியம் 12 மணி. விமலுக்கு அந்த ஃபைல் அவசரமாக தேவைப்பட்டது. அவர் தன் லேப்டாப்பின் பின்னால் பார்த்தார். ஃபைல் இல்லை. விமலுக்கு பதட்டம் ஏற்பட்டது. விமல், ஐயோ, ஃபைல் எங்க போச்சு? நான் இங்கதானே வச்சேன் என்று தனக்குள்ளே முணுமுணுத்தார். விமல் நிஷாவை பார்த்தார். நிஷா தன் மேஜையில் அமர்ந்து விமலை பார்த்து கண் சிமிட்டினாள். விமலுக்கு புரிந்தது, ஃபைலை எடுத்தது நிஷாதான். விமல் நிஷாவின் மேஜை அருகே வந்தார். நிஷா, ஃபைலை எடுத்தது நீதானே, ஏன் இப்படி பண்ற? அது ரொம்ப முக்கியமான ஃபைல். நிஷா சிரித்துக்கொண்டே, ஆமாம் பேபி, நான் தான் எடுத்தேன். நீங்க ஒளிச்சு வச்சிருந்த இடம் சேஃபஸ் இல்ல, அதான் நான் இன்னும் ஒரு சேஃப்டிக்குள்ள ஒளிச்சு வச்சேன். ஆனா அதை கண்டுபிடிக்கணும்னா நீங்க எனக்கு ஒரு சவால் கொடுக்கணும். விமலுக்கு அந்த நேரத்தில் ஃபைல் கிடைப்பதுதான் முக்கியம். சரி சுட்டி, என்ன சவால்? நிஷா, ரொம்ப ஈஸி. நீங்க கவினிட்ட ஃபைல் தொலைஞ்சு போச்சுன்னு சொல்லணும். ஆனா நீங்க தான் ஒளிச்சு வச்சீங்கன்னு கவின் நம்பணும். இதுதான் சவால். விமல் நிஷாவின் இந்த கலகலப்பான சவாலை ஏற்றுக்கொண்டார். விமலும் நிஷாவும் சேர்ந்து ஃபைல் தொலைந்து விட்டதாக கவினிடம் நாடகமாடினார்கள். கவின் ஃபைல் தொலைந்து விட்டதாக கேட்டு அதிர்ச்சி அடைந்தான்.
கவின், டேய் விமல், என்னடா சொல்றே? நீதான் அதை ஒளிச்சு வச்சிருப்ப, உனக்கு ஞாபகம் இருக்காது. நிஷா, நீ பாருடா, விமல் ஏன் இவ்வளவு மறந்து போறான் என்று குழப்பத்துடன் ஃபைலை தேட ஆரம்பித்தான். விமலும் நிஷாவும் கவினின் குழப்பத்தை பார்த்து கலகலவெனச் சிரித்தனர். நாடகத்தை முடிவுக்கு கொண்டு வர நிஷா விமலுக்கு ஒரு சுட்டித்தனமான சைகை செய்தாள். பேபி, ஃபைல் உங்க லவ்வர் கிட்ட தான் இருக்கு. உங்களுக்கு லவ் எவ்வளவு பிடிக்கும், அதுக்கு கீழே பாருங்க. விமலுக்கு நிஷாவின் சைகை புரிந்தது. லவ்வர் என்றால் நிஷாதான். நிஷாவின் லவ் எங்கே இருக்கு? காபி கோப்பைக்கு அடியில். விமல் தன் மேஜை அருகே சென்று நிஷாவின் சுட்டித்தனமான ஸ்டிக்கர் ஒட்டியிருந்த காஃபி கோப்பையை எடுத்தார். அதன் அடியில் இரகசிய ஃபைல் இருந்தது. விமல் ஃபைலை கண்டதும் ஒரு பெரிய நிம்மதி பெருமூச்சு விட்டார். கவின் அந்த ஃபைல் விமலின் காபி கோப்பைக்கு அடியில் இருந்ததை பார்த்து அதிர்ச்சி அடைந்தான். கவின், அடே விமல், நீதாண்டா இந்த குழப்பத்துக்கெல்லாம் காரணம். நீயும் உன் பொண்டாட்டியும் ரொம்ப பெரிய சுட்டிங்கடா. உங்க சைகை மொழியில ஒரு பெரிய ஆபீஸ் ரகசியமே ஒளிஞ்சிருக்கு. விமல் நிஷாவின் கையை பிடித்து, நிஷா, நீ ஒரு பைத்தியக்காரி. நான் ஃபைலை ஒரு இடத்துல ஒளிச்சு வச்சேன், நீ அதை எடுத்து இன்னொரு இடத்துல ஒளிச்சு வச்சுட்டே. ஆனா உன் சுட்டித்தனம் தான் என்னோட டென்ஷனை குறைக்குது. I love you darling என்று உணர்ச்சி பூர்வமாக கூறினார். நிஷா விமலின் தோளில் சாய்ந்து கொண்டாள். பேபி, நான் எப்பவும் உங்க ரகசியத்தை பாதுகாப்பேன். நீங்க தான் என் லைஃப். இந்த இரகசிய ஃபைல் மாதிரி நம்ம காதல் எப்பவும் ரகசியமாவும் ரொமான்டிக்காவும் இருக்கும். அந்த நாள் விமல், நிஷா மற்றும் கவின் ஆகியோர் சேர்ந்து ஒரு இரகசிய ஃபைலின் குழப்பத்தில் தங்கள் காதல் மற்றும் நகைச்சுவையின் ஆழத்தை உணர்ந்தனர். விமலும் நிஷாவும் அலுவலக டென்ஷனில் இருந்து விடுபட ஒரு அருகிலுள்ள மலை நகரத்துக்கு வார இறுதி பயணத்திற்காக சென்றிருந்தனர். சனிக்கிழமை இரவு அவர்கள் இருவரும் ஒரு உயர்தர ரெஸ்டாரண்டில் இரவு உணவுக்காக அமர்ந்திருந்தனர். விமல் நிஷாவின் கையை பிடித்து, நிஷா, இந்த ரெஸ்டாரண்ட் ரொம்ப நல்லா இருக்கு. இங்க யாரும் நம்மளை தொந்தரவு செய்ய மாட்டாங்க. நாம ரெண்டு பேரும் மட்டும் ரொமான்டிக்கா பேசலாம் என்று காதலுடன் கூறினார். நிஷா, ஆமாம் பேபி, இங்க எல்லாமே அமைதியா இருக்கு. நீங்க எனக்கு சாக்லேட் ஊட்டி விட்டால் அதுதான் எனக்கு பிடிக்கும் என்று சுட்டித்தனமாக கெஞ்சினாள். விமலும் நிஷாவும் பேசிக் கொண்டிருந்த போது ரெஸ்டாரண்டின் உள்ளே நுழைந்தவர்களை பார்த்து இருவரும் ஆச்சரியமடைந்தனர். அது கவின் மற்றும் பவானி. விமலின் நண்பனும் விமலின் உதவியாளரும் ஒரே நேரத்தில் ஒரே இடத்தில் அமர்ந்திருந்தனர். கவின் பவானிக்கு மிகவும் சீரியஸாக ஏதோ விளக்கிக் கொண்டிருந்தான். பவானி வழக்கம் போலவே ஃபார்மலாக தன் கேள்விகளை கேட்டுக்கொண்டிருந்தாள். அவர்கள் இருவரும் ஒரு ஆபீஸ் மீட்டிங்கில் இருப்பது போலவே காணப்பட்டனர். விமல் நிஷாவை பார்த்து கிண்டலாகச் சிரித்தார். நிஷா, இவங்க ரெண்டு பேரும் ஆபீஸ் மீட்டிங்குக்காக இவ்வளவு தூரம் வந்திருக்காங்களா? இல்ல வேற ஏதாவது விஷயமா இருக்குமா? நிஷா உற்சாகமடைந்தாள். ஹே பேபி, இதுதான் நான் தேடின சர்ப்ரைஸ். கவின் அண்ணா ரொமான்ஸ் பண்றாரா? பவானி மேடமும் அண்ணனும் ரொம்ப சீரியஸா இருக்காங்க. அவங்க ரொமான்ஸை நான் தான் கலகலப்பாக்கி விடணும் என்று சுட்டித்தனமாகச் சொன்னாள். விமல், நிஷா, அவங்க விஷயத்துல தலையிடாதே, அவங்க இப்பதான் பேச ஆரம்பிச்சிருக்காங்க போல என்று எச்சரித்தார். நிஷா, ஐயையோ பேபி, நான் சும்மா ரொமான்ஸ் ப்ரோக்கரேஜ் தான் பண்ணுவேன், நீங்க சும்மா இருங்க என்று சொல்லிவிட்டு தனது திட்டத்தை தொடங்கினாள். நிஷா ஒரு சர்வரை அழைத்தாள். அவள் கவின் மற்றும் பவானியின் டேபிளில் ஒரு சிறிய சர்ப்ரைஸ் அனுப்ப முடிவு செய்தாள். நிஷா சர்வரிடம், அவங்க டேபிளில் ஒரு சாக்லேட் கேக்கை கவின் மற்றும் பவானி காதலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு ஒரு கார்ட்டுடன் கொண்டு போய் கொடுங்க. ஆனா நாங்க யாருன்னு சொல்லக்கூடாது. அது ஒரு ரகசிய நண்பரின் பரிசு. விமலுக்கு நிஷாவின் இந்த அட்ராசிட்டியால் சிரிப்பு வந்தது. அவர் நிஷாவின் கையை பிடித்துக்கொண்டு, நிஷா, நீ என்ன பண்ற? அவங்க ரெண்டு பேரும் டென்ஷன் ஆக போறாங்க என்று கிண்டல் செய்தார். சாக்லேட் கேக் கவின் மற்றும் பவானியின் டேபிளுக்கு வந்தது. கவின் மற்றும் பவானி இருவரும் அந்த சாக்லேட் மற்றும் கார்ட்டை பார்த்து அதிர்ச்சி அடைந்தனர். கவின், பவானி, இது யாரோட அனுப்பியது? நாம ரெண்டு பேரும் இங்கே இருக்கிறதே யாருக்கும் தெரியாதே. பவானி சிரிப்பை அடக்கிக் கொண்டு, எனக்கு தெரியல கவின், ஆனா காதலில் வெற்றி பெற வாழ்த்துக்கள்னு இருக்கே, இது யாருடைய வேலையா இருக்கும்? அப்போது நிஷா மெல்ல எழுந்து கவின் மற்றும் பவானிக்கு அருகில் நடந்து சென்றாள். அவள் இருவரையும் பார்த்து சைகை செய்தாள். அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ் பண்ணணும். நிஷா கவினின் காதில் மெல்ல கிசுகிசுத்தாள். டேய் கவின், என் பேபியை விட நீதான் ஸ்மார்ட்னு நிரூபி. நீ அவங்க மேல லவ் வச்சிருந்தா அவங்களுக்கு சாக்லேட் ஊட்டி விடு. இதுதான் என் சுட்டி சவால். நிஷா சிரித்துக்கொண்டே தன் மேஜைக்கு திரும்பினாள். நிஷாவின் இந்த துணிச்சலான சவாலும் சாக்லேட் கேக்கும் கவின் மற்றும் பவானியின் இறுக்கமான சூழலை முழுமையாக உடைத்தது. கவின் நிஷாவை பார்த்து சிரித்துவிட்டு பவானியை பார்த்தான். அவன் சாக்லேட் கேக்கின் ஒரு துண்டை எடுத்து பவானிக்கு அன்புடன் ஊட்டிவிட்டான். பவானி வெட்கத்துடன் சிரித்துக்கொண்டே அதை சாப்பிட்டாள். கவின், பவானி, நிஷா சொல்றது சரிதான். நானும் உன்னை லவ் பண்றேன். இந்த சந்திப்பு ஆபீஸுக்காக இல்ல என்று தன் காதலை வெளிப்படுத்தினான். விமல் நிஷாவிடம் மெதுவாகச் சொன்னார். நிஷா, நீ ஒரு பைத்தியக்காரி. ஆனா உன் சுட்டித்தனம் அவங்க ரெண்டு பேரோட காதலை ஆரம்பிச்சு வச்சிருச்சு. நீதான் என் லைஃப்ல இருக்கிற பெரிய ரொமான்ஸ் புரோக்கர். நிஷா, ஆமாம் பேபி, என்னோட சுட்டித்தனம் தான் எல்லாரோட காதலுக்கும் சப்போர்ட் பண்ணும். இப்போ எனக்கு ஒரு பரிசு வேணும். நீங்க எனக்கு ஒரு புரோக்கரேஜ் முத்தம் தரணும் என்று கலகலவென கேட்டாள். விமல் ரெஸ்டாரண்ட் முழுவதும் பார்த்தார். அவர் நிஷாவின் அருகில் வந்து அவள் நெற்றியில் ஒரு ரொமான்டிக் முத்தம் கொடுத்தார். அவர்கள் இருவரும் கவின் மற்றும் பவானியின் காதல் மலர்ந்ததை பார்த்து தங்கள் வார இறுதிப் பயணத்தை நிறைவு செய்தனர்.